Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AK 8985 Mahindra Yuva 575 DI tractor 2017 model, 8வது மாதம், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி ரெக்கார்டு என்ஓசி எல்லாமே கையில் இருக்குது. டேக்ஸி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி இருக்கிற கண்டிஷன் தான், குட் கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயிலெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்குங்க. 17 மாடல் பாருங்கள், பக்காவாக ஃபினிஷிங்காக இருக்குது. எல்லாமே பாருங்கள், டிஸ்க்கு பெயிண்ட்டு எல்லாமே. டயர் கண்டிஷன் வந்து ஒரு 35லேருந்து 40% இருக்குது பாருங்கள். வண்டி வந்து பக்கா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங் கூட போல. ஒரே ஓனர் கையில் இருந்ததுனால வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. சீட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியில் டாப் இல்லை அப்படிங்கிறது தான், பம்பரோடு இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தாலும் எங்களுக்கு ஓகேனா நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டியோட பின்னாடி புக் பெட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். பெயிண்டிங் எல்லாம் பக்காவாக இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. புக் பெட் இருக்குது, டேங்க், ட்ரைலர் எது மாற்றுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட் வந்து 3,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஒரு 50 ரூபா 60 ரூபா நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. எங்கே வாங்கினாலும் வண்டியோட இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது பாருங்கள். டீட்டெயில் எல்லாம் பார்த்துக்கோங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாம் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. வண்டி 2017 மாடல், 8வது மாதம், கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. வண்டி ஆர்சி என்ஓசி எல்லாமே கையில் இருக்குது. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த விதமான வண்டியாக இருந்தாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட ரேட் வந்து 3.75 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 15 முன்ன பின்ன ஆகும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.